வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது யாரும் எதிர்பாராத ஒரு தீர்ப்பா அல்லது ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது நடைமுறையில தான் வந்து தெரியும். எந்த ஒரு தீர்ப்பாக இருக்கட்டும், இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு. இன்னைக்கு வந்து மறுசீராய்வு மனு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்து இஸ்லாத்திற்கு எதிரானது, அதனால வந்து எங்களுக்கு மறுசீராய்வு பண்ணி கொடுங்க சொல்லி சொல்லிட்டு AIMPLB, அதாவது அகில இந்திய முஸ்லீம் தனிநபர் சட்ட வாரியம் வந்து உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. மறுசீராய்வுக்கு உச்ச நீதிமன்றம் தயாராக இருப்பாங்க. ஐயா TY Chandrachud ஐயா மற்ற சோன்சே எல்லாம் இருக்கிறாங்க. சரியான தீர்ப்பை மறு சீராய்வு பண்ணி தருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய இருக்கு. பொதுவாகவே வந்து இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் நடக்குது. பிடிக்கவில்லை என்று சொன்னால் எடுத்து உடனே விலகிவிட முடியாது. அதற்கு வந்து இப்போ 2-3 பேர் உட்கார வச்சு பேசி எல்லாம் என்ன சப்ஜெக்ட் பண்ணி பண்ணக்கூடிய சமயத்துல பிடிக்கவில்லையா அப்படிங்கிற சமயத்தை அதுக்குன்னு சில ஒரு சட்ட திட்டங்கள்லாம் இஸ்லாத்துல இருக்கு. முதல்ல ஒரு தலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிச்சிருச்சுன்னா முடிஞ்சுச்சு, ஒண்ணுமே கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பிடிக்கா விட்டால் ஒரு வீட்டிற்குள்ளே ஒரு தலாக்குங்கிற கான்செப்ட். அப்புறம் அதுக்கு இடையில வந்து ஒரு சில கால அளவுகள் இருக்கு. அதன் அடிப்படையில வந்து பார்க்கின்றப்ப மீண்டும் ஒரு பிடிக்கலையா அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல மீண்டும் ஒரு தலாக்கு. அப்புறம் ஒரு கால அளவுகள் இருக்கு இஸ்லாமிய சட்டப்படி. அப்புறம் மூன்றாவது ஒரு தலாக், அதைத்தான் வந்து முத்தலாக் அப்படிம்பாங்க. அப்புறம் மூன்றாவது தலாக் கொடுக்கக்கூடிய சமயத்துல அது வந்து அந்த பெண் வேறு ஆண் வேறு அப்படிங்கிற கான்செப்ட், விவாகரத்து அது ஆயிருது, திருமணம் வந்து முறிஞ்சிருது. அப்புறம் இத்தா இருத்தல் அப்படின்னு அதுக்கு பின்னால ஒரு 120 நாள் இத்தா இருப்பாங்க, 4 மந்த்து. அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்சு இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கான்செப்ட் அது தனிக்கதை. அதை விட்டு நம்ம விவாகரத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். இதன் அடிப்படையில விவாகரத்து பண்ணக்கூடிய சமயத்து என்ன ஆயிருது, அந்த பெண் வந்து கர்ப்பம் ஆயிட்டான்னா அதுல குழந்தைய வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை 2 வருஷம் பால் கொடி நினைக்கிறார், குறிப்பிட்ட காலம் வரை கொடுத்து மற்றபடி அந்த பெண்ணை காப்பாற்றி கொடுத்து விட்டு ஆமா, தானாக பிரிந்து விடக்கூடிய ஒரு சூழல். கர்ப்பம் ஆகவில்லை என்று சொன்னால் தனிப்பட்ட முறையில மீண்டும் கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதிரி ஒரு சுதந்திரம் வந்து உலகத்திலே வந்து இஸ்லாமிய சட்டத்துல மட்டும்தான் இருக்கு, வேற எந்த மதத்திலுமே கிடையாது. பிற மதங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பல பேர், என் வயசுல ஒரு 15 வயசு பொண்ணு, ஆமா, தன் கணவன் வந்து இறந்துட்டான். இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணமே கிடையாது, வெள்ளை சேலை கட்டிட்டு தான் இருப்பான். ஆமா, ஏன் வைதேகி காத்திருந்தாலே அந்த ஒரு படமே ஒரு சாட்சி, அந்த படம் பார்த்தீங்கன்னாலே போதும். அந்த மாதிரி பல மதங்கள் இருக்கு, நான் குறிப்பிட்ட நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனா இஸ்லாம் அப்படி கிடையாது. உலகத்திலே வந்து இஸ்லாம் தான் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த ஒரு மதம். அதே போல பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த ஒரு மதம். அம்மா உனக்கு பிடிக்கலையா நீ விலகிட்டு இன்னொருத்தனை கட்டிக்க. ஆணுக்கு அதே மதம், நீ உனக்கு அந்த மனைவி பெண் பிடிக்கல நீ விலகிட்டு இன்னொருத்தைய கட்டிக்க, முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அப்படி ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கு இது வரைக்கும். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அதாவது வந்து இஸ்லாமிய பெண்களும் jeevanamsam கோரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதான் வாழ்க்கைப்படின்னு தமிழ்ல சொல்லலாம், jeevanamsam கோரலாம். இப்ப வந்து ஒரு பெண் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டாங்க ஒரு ஆணுகிட்ட இருந்து. இப்ப அந்த அம்மா வந்து எனக்கு வந்து மாசமானா 10,000 கொடுங்க, 20,000 கொடுங்க இப்படி jeevanamsam கோரலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டம், பழைய சட்டம். அதை வந்து எல்லா மத பெண்களுக்கும் உண்டு. அதை வந்து இஸ்லாமிய பெண்கள் பயன்படுத்தாமல் இருந்து கொண்டிருந்தார்கள். இப்ப அது இஸ்லாமிய பெண்களும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிருக்கு. வேற ஒண்ணுமே கிடையாது, புதுசால சட்டம் இயற்றல, ஆல்ரெடி உள்ள சட்டம். அதை வந்து இஸ்லாமிய பெண்கள் பயன்படுத்தாமல் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா சுதந்திரம் போயிடும் அந்த இடத்துல. இப்போ டைவர்ஸ் ஆயிருச்சு, ஒரு பெண் போயிட்டா அப்படிங்கும் போதுல ஒரு ஆண்கிட்ட வந்து 10,000 20,000 வந்துகிட்டே இருந்துச்சு வைங்களேன், அந்த பெண் என்ன பண்ணுவா, அவளுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் வந்து, அட போடா மாசம் ஒரு 20,000 வருது, நம்ம எதுக்கு இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் வாழ்ந்துருவா. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், அட ஒரு மாசம் ஒரு 20,000 வருதுப்பா, 10,000 15 20 ஏதோ ஒண்ணு வருது. அப்புறம் அப்படி பழகக்கூடிய சமயத்தில் இன்னொரு பெண் ஆண்கிட்ட ஒரு தொடர்பு ஏற்படக்கூடிய சமயம் கள்ளக்காதலும் உருவாக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கு. ரெண்டு. மூணாவதா இருக்கக்கூடிய சமயத்து என்ன ஆகும், இன்னொரு பெண் இருக்காங்க, எப்ப கல்யாணமே வேணாம், ஒண்ணு வேணாம்பா, நம்ம இப்படியே ஒரு தாழ்வு மனப்பான்மையோட சைக்காலஜியில இருந்து போகக்கூடிய ஒரு பெண் இருக்கிறாங்க. ஆச்சு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்து இவைகளுக்கெல்லாம் வேட்டு வைத்ததான் jeevanamsam கூடாது அப்படிங்கிற இஸ்லாமிய சட்டம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
இஸ்லாமிய சட்டம் அப்படி இருக்கக்கூடிய சமயத்து என்ன ஆகும், அந்த பெண்ணுக்குள்ள ஒரு உந்துதல் ஏற்படும். அடே, நமக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது, நம்ம போனாதான் ஆச்சு, புருஷன் ஒருத்தனை கட்டினோம், அவனுக்கும் பிடிக்கல நமக்கும் பிடிக்கல, விவாகரத்தில் வெளியே வந்துட்டோம். இஸ்லாமிய பெண்ணை பத்தி நான் சொல்றேன். இப்ப என்ன ஆச்சு, நமக்கும் வந்து பொழப்பு இல்லை, நம்ம படிச்சது கொஞ்சம் படிப்பு, BA BCom தான் படித்தோம். மற்றபடி அதன் அடிப்படையில் வந்து ஒரு 10,000 15,000 20,000 வந்துகிட்டு இருக்கு. ஆமா, இப்ப வயசாகி போச்சு, வேலையும் தரமாட்டேங்கிறாங்க. அதன் அடிப்படை என்ன ஆகுது, மீண்டும் வந்து என்ன ஆகும், நம்ம இப்படி இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா நமக்கு என்ன லைஃப் இருக்கு. அதே நேரத்தை நமக்குன்னு ஒரு ஆசை உணர்வுகள் இருக்கு, காம உணர்வுகள் இருக்கு, மற்ற பிறரோடு ஆசையோடு பழக வேண்டும், மற்ற சோர்ஸ் அந்த நம்முடைய உடல் ஆசையை தீர்த்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா? அந்த ஒரு இச்சையை தீர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா பெண்ணுக்கும் எல்லா ஆண்களுக்கும் உண்டு. அப்ப வந்து தவறான வரி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படாத இருக்கக்கூடிய சமயத்து என்ன ஆகும், ஆனா நம்ம இன்னொரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு எண்ணம் வரும். அதாவது jeevanamsam இல்லை அப்படின்னம்னா வருமானம் தடைப்பட்டுச்சு அப்படிங்களா அந்த எண்ணம் வரும். அப்ப என்ன ஆகும், அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி தானா ஒரு இன்னொரு ஆணை திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்து ஒரு பெண் தானாவே உருவாக்கிக்கிறார். உருவாக்கிக்கிறாள் என்பதை விட இஸ்லாமிய சட்டம், இஸ்லாமிய அந்த வாழ்க்கை முறை தானாக அவளுக்கு உருவாக்கி கொடுக்கிறது அப்படிதான் சொல்ல முடியும். அப்ப என்ன ஆகுது, அவ இன்னொருத்தரோட கல்யாணம் ஆகி போயிடும். அப்புறம் குழந்தை குட்டி சோர்ஸ் அப்படி ஆயிரும். ஏன் எங்க கிராமத்துல ஒரு பையன் இறந்துடுறாரு. ஆமா, இதாவது வந்து நம்ம உதாரணம் பார்த்தது வந்து பையன் உயிரோடு இருக்கக்கூடிய ஜீவனாம்ச வாழ்க்கையை பத்தி நம்ம பார்த்தோம். பையன் இறந்துடுறாரு, ஒரு முக்கியமான ஒரு நபர், என்னுடைய சொந்தக்கார் இறந்துடுறாரு. அவருக்கு 3 பெண் குழந்தை. ஒரு மூத்த பெண் வந்து ஒரு 35-40 வயசு இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு 15-16 வயசுல ஆண் குழந்தை, சின்ன ஒரு 8-10 வயசுல பெண் குழந்தை. பையன் இறந்துடுறாரு. ஆமா, பார்க்கக்கூடிய சமயத்துல அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு அவர் போய் கூட்டிட்டு வந்துடுறாரு. இப்ப வந்து என்ன ஆகுது, வாழாவட்டியா மற்றபடி இருக்கக்கூடிய சமயத்துல திடீர்னு அவருக்கு ஒரு இன்னொரு தகவல் வருது. இன்னொரு பையன், அந்த பொண்ணோட கொஞ்சம் மூத்த பையன், இன்னொரு பையன் சென்னைக்கு பக்கத்துல இன்னொரு பையன் வந்து தன் மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டு வரக்கூடிய சமயத்துல அந்த பையனுக்கு வந்து தன் பெண்ணை வந்து 2 குழந்தையோட திருமணம் செய்து ஜே ஜேன்னு ஊரறிய கல்யாணம் செய்து கொடுத்தார். இது நினைச்சு பாருங்களேன், ரொம்ப டாப்பா இருக்குல்ல, எப்படி பாருங்க. அதாவது அந்த பையன் டைவர்ஸ், சமீபத்திய டைவர்ஸ். இந்த பொண்ணுக்கும் கணவன் இல்லை, அதனால சும்மா விடல, அவரு இறந்துட்டார், விடல. டக்குன்னு பார்த்தாரு, அந்த பையன்கிட்ட சம்மதம் கேட்கக்கூடிய சமயத்துல அப்பா அம்மா எல்லாம் ஓகே இருக்கக்கூடிய சமயத்துல அந்த பையன்கிட்டையும் ஆல்ரெடி அந்த டைவர்ஸ் வாங்கினவங்க 2 குழந்தை, அந்த ஒரு குழந்தை இவர் ஏத்துக்கிறார். டைவர்ஸ்க்கு பண்ண ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தையை கொடுத்து இன்னொரு குழந்தையை கொடுத்துட்டு பெரியோர்கள் முன்னையில பிரிச்சுட்டு சப்ஜெக்ட் கரெக்டா வந்துடுறாங்க. டக்குன்னு பாக்குறாரு, சம்மதம் வந்த உடனே அந்த பையனை வந்து நான் இந்த பெண்ணை ஏத்துக்கிறேன், 2 பையனை காப்பாத்து பண்ணி என்னுடைய ஆல்ரெடி உள்ள பையனை காப்பாத்து, 3 பையன் ஒரு அந்த மனைவியை காப்பாத்து பண்ணி போட்டு ஊரடியே கல்யாணம் பண்ணி ஜம்முன்னு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி பாருங்க, இது இந்த மாதிரி ஒரு பிளஸ் பாயிண்ட் வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல மட்டும்தான் இருக்கு. நான் சொல்லி தப்பா எடுத்து மத்த வேறு மத பிரமுகர்கள் இந்த வீடியோவை பார்க்கலாம், அவர்கள் வந்து என்னை தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி ஒரு வழிமுறை மத்த எத்தனையோ மதத்துல பார்த்துருக்கணுங்க. டைவர்ஸ் ஆச்சு, விதவையா, மற்றபடி வந்து புருஷன் இறந்துட்டானா, மற்ற சின்ன வயசா பைசா கிடையாது, உடனே கூடாதுப்பா, எங்க சாதிக்கு ஆகாது, எங்க குல தெய்வத்துக்கு கூடாது, எப்படி என்ன பண்றாங்க, கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாம அந்த பெண்ணை வந்து தான் அப்பா அம்மா வீட்லயே வச்சிருக்கிறாங்க. என்ன ஆகும், அந்த பெண்ணுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், உடல் ஆசை இருக்கு இல்லையா, காம இச்சைகள் இருக்கு, அதை தணிப்பது யாரு? அதை பார்க்க பார்க்க பெற்றோர்கள் கண்கள் தண்ணீர் வடியும். அப்ப என்ன ஆகும், திடீர் பெற்றோர் இறந்துட்டா அந்த பெண் வந்து என்ன ஆகும், தனிப்பட்ட முறையில தனிமையாக்கப்பட்டு விடுவாங்க. அப்ப என்ன ஆகும், யோசிப்பா. அப்ப சில பெண்கள் தவறான வழியில போக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரிலாம் பல விஷயத்த கூடாதுங்கிறதுனாலதான் நபிகள் நாயகம் வந்து இஸ்லாத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தமா கொண்டு வந்தார். உலகத்திலே வந்து சீர்திருத்தமான ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அது பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதன் அடிப்படையில தான் வந்து விவாகரத்தான பெண் வந்து jeevanamsam கூடாது, நீ உன்னுடைய வழியை தேடிக்கமா, உனக்குன்னு ஒரு ஆண் கிடைப்பான். அது 70 வயதாகட்டும், 50 வயதாகட்டும், 60 வயதாகட்டும். அதே மாதிரி இப்ப ஆணுக்கு அப்படித்தான், நீ என்ன வயசானாலும் சரி, நீயும் ஒரு பெண்ணை தேடிக்க, முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில வாழக்கூடிய அவசியம் இல்லைப்பா. jeevanamsam ஒரு ஆண் கொடுக்குறான்னு வைங்க, 10,000 20,000 கொடுக்குறான், என்ன ஆகும், அவன் இன்னொருத்தையும் கட்டிக்கிட்டான்னு வைங்க, இந்த பெண்ணு கட்டாம இருக்கிறான் jeevanamsam கொடுத்து, என்ன ஆகும், திடீர்னு அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் வரும். சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இஸ்லாம் வந்து அதையும் எடுத்தோட ஏற்றுக்கொள்ள, இன்னொருத்தனை கட்டி அவன் வந்து ஒரு விவாகரத்து பண்ணி அது ஒரு குறிப்பிட்ட காலம்லாம் இருக்கு, எடுத்தோடனே அதையும் கட்ட முடியாது. அந்த ஒரு கான்செப்ட் ரொம்ப, ஆனா அந்த மாதிரி ஒரு நடந்து விடக் கூடாதுங்கிறதுக்கு அது ஒரு தடையை போட்டாங்க இஸ்லாத்துல. ரொம்ப தெளிவான ஒரு சட்டம். விவாகரத்தையும் நீ டக்குன்னு செஞ்சிட முடியாது.
விவாகரத்தனான பெண்ணோடு நீ உடனே உறவு கொண்டு விட முடியாது, சேர்த்துக் கொள்ளவும் முடியாது. எப்படி பாருங்க, இந்த மாதிரி ஒரு வலிமையான ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு எல்லா வகையில நல்லா புரிஞ்சுக்க. விவாகரத்து பண்ணிட்டான், அட போட அவளுக்கு 10,000 கொடுத்துட்டு 10,000 கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறி ஏதோ ஒரு வகையில தவறு பண்ணக்கூடிய சூழல், அந்த பெண்ணை உடன்பட்டான்னு வைங்க, அப்ப என்ன ஆயிரும்? அங்க வந்து மனிதனுடைய அந்த தன்னம்பிக்கை, அந்த மனித உரிமை பாதிக்கப்படுது. அதனால வந்து நீ உடனேலாம் தொட்டுலாம் முடியாது. அதுக்குன்னு சில சட்டத்திட்ட இஸ்லாத்துல வச்சிருக்கிறான், அது மாதிரி விவாகரத்துக்கு வச்சிருக்கிறான். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துல இன்னைக்கு வந்து மண் விழுந்து விட்டதோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பாதான் உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இன்னைக்கு வந்து இஸ்லாமிய சமுதாயமே வந்து ரொம்ப என்னடா அது இப்படி ஒரு தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்து விட்டார்களே அப்படின்னு. அதாவது வந்து தெலுங்கானாவில் 2014 ஏற்பட்ட ஒரு முஸ்லீம் தம்பதிகளுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு விவாகரத்து சம்பந்தப்பட்ட வகையில பெண் வந்து jeevanamsam எனக்கு வேணும்னு போட்டு கேட்கறாங்க. இவரும் கணவன் அவர் பேர் அப்துல் சமது, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய சமயத்துல அப்படி வழக்காடு பண்ண போகக்கூடிய சமயத்துல என்ன ஆகுது, அதுக்கு வந்து அந்த அம்மா கோர்ட்ல கேஸ் போட்டு பாடக்கூடிய சமயத்தை, அதாவது மதச்சார்பில்லாத குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழே வந்து விவாகரத்தான ஒரு பெண், முஸ்லீம் பெண் jeevanamsam கோர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வழக்காடுறார். என்றாலுமே கூட 1986 கீழ் பெறப்பட்ட ஒரு சட்டத்தின் அடிப்படையில jeevanamsam பெற முடியும் அப்படின்னு ஒரு வாதம் பண்ணிருக்கு. அப்ப இதை கணவன் சம்பந்தப்பட்டவர் நிராகரிக்கிறாங்க. உடனே வந்து உச்ச நீதிமன்ற ஐயா அவங்க தெலுங்கானா ஹைகோர்ட் நீதிபதி ஐயாவும் சொல்றாங்க, ரெண்டு சட்டமும் வந்து ஒரே இணையான சட்டம் தான். என்ன அதுல வந்து ஏதோ ஒன்ன வந்து அந்த பெண் வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம், ஏன்னா மற்றபடி முத்தலாக்குக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு தீர்ப்பு இன்னைக்கு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து இது வந்து காமன், அதாவது வந்து குற்றவியல் நடைமுறை சட்ட பிரிவு 125 கீழ் 1986 குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழே வந்து இஸ்லாம் பெண்களும் jeevanamsam கோரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. இதன் அடிப்படையில வந்து இது வந்து அனைத்து மதம் சார்ந்த திருமண பெண்களுக்குமே இது பொருந்தும். ஆமா, இது புதுசாலாம் ஒண்ணும் கிடையாது. மதம் அனைத்து மதச்சார்பற்ற அனைத்து மதம் சார்ந்த பெண்களுக்குமே பொருந்தும். இருந்தாலும் இது முஸ்லீம் பெண்கள் பயன்படுத்தாம இருந்தாங்க. இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. என்றாலுமே வந்து AIMPLB வந்து இன்னைக்கு வந்து மறுசீராய்வு பண்றதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்ன முடிவாகுமோ அப்படிங்கிறது தெரியல. உச்சநீதிமன்றம் கடைசி இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லக்கூடிய சூழல் அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, இந்த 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 விஷயத்தை வந்து இஸ்லாமிய பெண்கள் வந்து பயன்படுத்த மாட்டார்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. அப்படித்தான் தெரியுது. ஏன்னு கேட்டா இஸ்லாமிய பெண்களுடைய சுதந்திரம் வந்து இதுல பறிக்கப்படுது. முதல்ல சொன்ன பாருங்க, அதன் அடிப்படையில இப்ப கொடுக்கக்கூடிய சமயத்து என்ன ஆயிரும், அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். வாழ்க்கையின் மேல வந்து அடப்போட இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடிய சமயத்து என்ன ஆயிரும், மிகப்பெரிய ஒரு இது அந்த அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிற வர இதை வந்து இஸ்லாமிய பெற்றோர்கள் கூட ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. பெரும்பாலும் வந்து இதை தன்னுடைய பெண்ணை வந்து பாஸ் பண்ணதான் பார்ப்பாங்க. அது இஸ்லாமிய சமூகத்திலே உள்ள மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட். பல மதத்துல எடுத்தாலுமே கூட பல பெண்களை பார்த்தீங்கன்னா, என்னம்மா உனக்கு வயசுனா எனக்கு 32 வயசு ஆகுது அங்கிள் அப்படின்னா, இஸ்லாமில் வேற்று மத பெண், அதை நான் சொல்ல விரும்பல. என்னம்மா கல்யாணம்லாம் இல்லையா, பண்ணணும் அங்கிள் 32 வயசுல. இதே ஒரு இஸ்லாமிய பெண்ணாதான் வைங்க, இந்நேரம் அந்த பெண் கையில எப்படி ஒரு 3 குழந்தையாவது இருக்கும், 3 குழந்தையாவது இருக்கும். வேலைக்கு போறது வேலைக்கு போகாதான் அதான் அப்புறம். ஆனால் வந்து இஸ்லாமிய பெற்றோர்கள் வந்து தாமதித்த திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. இது வந்து பெண் அடிமைத்தனமெல்லாம் கிடையாது, பெண் ஒரு பாதுகாப்பு. அவன் பெண் தவறான வழி சென்று விடக்கூடாது, மற்றபடி வந்து இன்னொரு ஆண் வந்து அவனை தவறாக நடத்தி விடக்கூடாது என்பதற்காக வந்து டக்கு டக்குன்னு. அதே நேரத்துல பல பெண்கள், இஸ்லாமிய பெண்களை பார்த்தா வேலைக்கு போக மாட்டாங்க, வேலைக்கு பெற்றோர்களே அனுப்ப மாட்டாங்க. அம்மா படிச்சுட்டியா போதும். பல பெண்களை பார்த்தீங்கன்னா, நம்ம படிச்சு MCA படிச்சு, நீங்க என்ன BBA படிச்சேன், மற்றபடி நீ என்ன, நான் வந்து அங்கிள் MBBSலாம் கூட முடிச்சிருக்கிறேன், இருந்தாலும் வந்து நான் வந்து டக்கு டக்கு எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க சக்குன்னு. எனக்கு ஈக்குவலாக வந்து டாக்டர் மாப்பிள்ளை அப்படிங்கிற பார்த்தாங்க, செட் ஆகல. எனக்கு கீழே உள்ள ஒரு மெக்கானிக் தான், ஒரு முஸ்லீம் பெண் சொல்ற மெக்கானிக். நாங்கள் நல்லா குடும்பம் நடத்திட்டு இருக்கிறோம். ஆமாம், அந்த அம்மா வந்து காலையில போவோம், அப்புறம் திடீர்னு நான் போவேன், குடும்பத்தை பார்க்க முடியல, அன்னைக்கு கிளினிக்கு லீவ் போட்டுருவேன். இதே மாதிரி இன்னொரு இஸ்லாமிய பெண்ணு சொன்னாங்க, என்னம்மா உனக்கு 40 வயசு, இன்னும் இது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்து என்ன ஆச்சு? இல்லை எங்க குடும்பத்தை நம்ம பார்க்க முடியல, வீட்டில் அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, அது ஒண்ணு போதும், நான் இது வரைக்கும் வேலைக்காரியை வந்து போட்டிருந்தேன், குடும்பத்துக்குள்ள வந்து சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, இந்த வேலைக்காரியால பிரச்சனை வருது, அதன் அடிப்படையில வந்து எதுக்கு இவ்வளவு போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்மளே அந்த வேலையை பார்த்துட்டு சம்பளத்துக்கு சம்பளம் வச்சு வேலைக்காரி தேவையில்லை, புருஷனையும் பார்த்துக்கிட்டு பாதுகாத்த மாதிரி இருக்கும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? கனெக்ஷன் அப்படி போகுது. அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த அம்மா வந்து வேலையை விட்டு நீங்கிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன ஆகுது, படித்த படிப்புலாம் இருக்கு, ஆனா வாழ்க்கை கரெக்டா அப்படியே போயிட்டு இருக்கு. ஆமா, இது வந்து பல வேற்று மத குடும்பத்தையும் நடந்திருக்கு. எனக்கு தெரிந்த ஒரு இந்து அன்பு தோழி வந்து தன்னுடைய வாழ்க்கையில் சொல்லி அழுதாங்க. நான் அவ்வளோ நம்பிக்கையா இருந்தாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேவலத்தை உண்டு பண்ணிட்டாரு இந்த மாதிரி. ஆமா, பார்த்தேன் வந்து திடீர்னு வந்தேன் வேலைக்காரியோடு தொடர்பு உள்ள ஒரு சூழல் நான் பார்த்தேன். அன்னிலிருந்து நான் வந்து அவர் முகத்துல முழிக்கிறது இல்லை. ஒரே ரூமுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்காம நாங்க வந்து 5 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டோன்னு எனக்கே மனசு பதறி போச்சு. இதுக்கு என்ன காரணம்? வேலை அப்படிங்கிறதுல கல்வி அப்படி அதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பலவிதமான தவறுகளுக்கும் இன்னைக்கு கல்விதான் காரணம். அடிச்சு சொல்லுவேன் நான், பலவிதமான தவறுகளுக்கு அதுல பலவித நன்மைகள் இருக்கு. நம்மளால என்ன அந்த கெட்டதை தான் எடுத்துக்குவான். ஏன்னா நம்ம ஃபில்டர் பிரெயின் உள்ளவன். செல்போன் இருக்கு, அது ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கு, அது எவன் பார்க்கறான்? கெட்ட விஷயம் வந்து உட்காந்து ஓடிக்கிட்டே உட்காந்துருப்பான். அந்த மாதிரிதான் நம்மளால வந்து ஃபில்டர் பிரெயின் உள்ளவன் தான் மனுஷன்ல ரொம்ப அதிகம். அந்த அடிப்படையில வந்து பெண்களையும் அவன் தவறாக பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து விடக்கூடாது. அதனால வந்து இஸ்லாம் என்பது கரெக்டா போட்டு கரெக்டா பண்ணுனாங்க. இன்னைக்கு அதுல வந்து உச்சநீதிமன்றம் ஒரு சின்ன ஒரு புள்ளி வச்சிருக்கிறாங்க, இஸ்லாமிய பெண்களும் jeevanamsam வாங்கலாம், jeevanamsam பெறலாம் அப்படிங்கிற கான்செப்ட். இதுக்கு வந்து ஷாஃபே பானே அப்படிங்கிற 1985 நடந்த ஒரு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு தான் மெயின் காரணம். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் அடிப்படையில் மறுமணம் செய்யும் வரை விவாகரத்தான முஸ்லிம் பெண்கள் jeevanamsam பெறலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னாங்க 1986. அப்புறம் அதை வந்து வேறு விதமா போடக்கூடிய சமயத்துல ராஜீவ் காந்தி அன்னைக்கு ஆட்சியில் இருந்தாங்க. சரிம்மா, அதை பத்தி ஒன்றும் இல்லை, 3 மாசம் வரைக்கும் jeevanamsam கொடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படியே போயிட்டு இருந்து அப்புறம் பல பெண்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கண்டுக்கல. இன்னைக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு உச்சநீதிமன்றம் ஐயா அவங்க வந்து புள்ளி வச்சிருக்காங்களா இல்லை கமா கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தெரியல. மறுசீராய்வு அந்த மனுவின் வெளிப்பாடு தான் அது வெளிப்படுத்தணும். ஆமா, என்ன ஆகுது இன்னைக்கு வந்து அது நார்மல் சட்டத்தை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆமா, நான் அடிப்படையில வந்து இது எந்த அளவுக்கு இஸ்லாமிய பெண்கள் மத்தியில ஒரு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியாது. சில பெற்றோர்கள் வந்து வருமானம் இல்லாத பெற்றோர்கள் வந்து என் பொண்ணுக்கு வருமானம், அது சில விஷயம் சொல்லியிருக்காங்க. பெண்ணுக்கு வருமானம் என்பதை நிரூபிக்க வேண்டும், மற்றபடி கணவனுக்கு வருமானம் கர்மா வருமானம் உள்ளவன் என்பதை நிரூபிக்கணும் அப்படின்னு ஒரு அதுல ஒரு ரெண்டு ஒரு பாராகிராஃப் போயிட்டு இருக்கு. அப்ப அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண மாட்டேன், இனி முடிஞ்சுது அப்படிங்கக்கூடிய சமயத்துல என்ன ஆகும்? சில பெற்றோர்கள் என்ன இஸ்லாமிய பெற்றோர்கள் ஜீவனாம்சத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. மறுசீராய்வு பண்ணுவோம் சம்பந்தப்பட்டவை என்ன முடிவுங்கிறது தெரிஞ்சது அப்படின்னா அதன் அடிப்படையில அங்க வந்து jeevanamsam போகுமா போகாதா அப்படிங்கிறது தெரியும். எப்படியோ ஒண்ணுங்க, இஸ்லாமிய பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மதம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் பெண்களுக்கு சுதந்திரமான ஒரு விஷயம். ஆமா, பெண்கள் பாருங்க விவாகரத்து டக்குன்னு குலா அப்படின்னு டக்குன்னு வெளியே வந்துடலாம்.
அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயம் வந்து எந்த மதத்திலையுமே கிடையாது. ஆண் வந்து விவாகரத்து தரலைன்னு வைங்களேன், டக்குன்னு வந்து ஒரு பெண், எப்பா நீ கொடுக்கலையா நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு பேர் குலான்னு பேர். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்து மதத்துல, மற்ற கிறிஸ்துவ மதத்துல எந்த மதத்திலையுமே கிடையாது. அதனால வந்து இஸ்லாமிய மதத்தை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருந்து பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த பெண்கள் பர்தா போட்டு போறாங்க, கண்ணை இது அப்படியே கண்ணை மூடிட்டு போறாங்க, மற்றபடி ரெண்டு கண்ணு மட்டும்தான் தெரியுது, எல்லாம் மூடிட்டு போறாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கின்ற பொழுது பிற மதத்தவர்களுக்கு வந்து நம்ம பெண்ணை வந்து இவர் அடிமையாக வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா தோணும். ஆனா பலவிதமான விஷயத்தை பார்க்கக்கூடிய சமயத்துல இஸ்லாமிய பெண்கள் பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரத்தில் மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மற்ற பெண்கள் அப்படி கிடையாது. புரியுதுங்களா? பல பெண்கள் இப்ப பார்க்கக்கூடிய அவங்களே வந்து இன்னைக்கு புர்கா போட்டு போறாங்க. இந்து மத தோழிகள் கூட புர்கா போட்டு போறாங்க. புரியுது? அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா சொல்றாங்க, எனக்கு பிரியமா இருக்கு, என்ன வாட்ஸ்அப்பு சோர்ஸ் கேமராலாம் வந்துருச்சு, அவங்க என்ன பண்றாங்க? இப்ப கூட சமீபத்துல ஒரு வருஷத்துக்கு முன்ன ஒரு இளைஞனை அரெஸ்ட் பண்ணா பாரு ஈரோட்ல. பெண்ல சைட்ல தெரியறது, மார்பு தெரியறது, மற்றபடி இடுப்பு தெரியறதெல்லாம் பார்த்து அவங்க ஒரு சேல் பண்ண ஆரம்பிச்சான் ஆன்லைன்ல. பெண்கள் வந்து இப்படி மேல போடுவாங்க, சைட்ல தெரியும், தெரிகிற அங்கங்களை வந்து எடுத்து அதை விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆமா, அதை வந்து அவனை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு வருஷம் நடந்த ஒரு சம்பவம். ஆமா, அதன் அடிப்படையில் வந்து எந்த ஒரு இஸ்லாமிய பெண் அந்த வகையில மாட்டல. இதெல்லாம் வந்து பிளஸ் பாயிண்ட் தானே. அதன் அடிப்படையில் வந்து பெண்கள் வந்து jeevanamsam அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிற கான்செப்ட்ங்கிறது வந்து இஸ்லாத்துல மிகப்பெரிய அற்புதமான வரப்பிரசாதம். அதுவும் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான விஷயம். மற்றபடி வந்து மறுசீராய்வு மனு சம்பந்தப்பட்ட வகையில உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கும் அப்படின்னா இஸ்லாமிய மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது கூடிய விரைவில் வந்து நடக்கும். எப்படியோ இஸ்லாமிய பெண்ணாகட்டும், அது வேறு மதமாகட்டும், எல்லா பெண்களுமே பாதுகாக்கப்பட வேண்டும். அதுல குறிப்பா வந்து அந்த பெண்கள் விடுதலையாக இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்தும். எந்த ஒரு வகையிலும் ஆண் கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கைப்படி jeevanamsam போன்ற எந்த ஒரு காசும் அவர்களுக்கு தடையாக இருந்துவிடக் கூடாது என்பது பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் எந்த விளக்கம் என்பது ஐயா சொல்றாங்க உச்ச நீதிமன்றங்கள். அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி.